அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்களை தான் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய Group 2, 2A prelims and Group 4 தேர்விற்கு அறிஞர் பொருட்களிலிருந்து 2லிருந்து 3 கேள்விகள் கேட்பதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக பழைய புத்தகங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். ஏன்னா நம்ம நியூ புக் எல்லாமே படிச்சிருவோங்க. ஓல்டு புக்கில் குறிப்பாக அட்வான்ஸில் சிறப்பு தமிழில் பார்த்தீங்கன்னா படிக்காமல் விட்டுருப்போங்க. லாஸ்ட் டைம் குரூப் 2A மெயின்ஸில் பழைய சிறப்பு தமிழிலிருந்து கேள்விகள் இடம்பெற்றிருந்தது. அதனால் இந்த வீடியோவை பொறுத்தவரையும் ஓல்டு புக் சிறப்பு தமிழ்லேருந்து எடுத்திருக்கு. ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிலபஸ் படி வந்து சொற்பொருள் டாபிக் நமக்கு இருக்குது. அழகு, அழகுனா முடிவு, அளவுன்னு சொல்லலாம். அழகிலானா அழகு இல்லாத என்று பொருள். சரண் என்பதன் பொருள் அடைக்கலம். நிலை பெறுத்தல்னா காத்தல்னு சொல்லலாம், அல்லது நிலையாக இருத்தல்னு நிலையாக நிற்றல்னு குறிப்பிடலாம். இலைனா இல்லை என்பதன் இடைக்குறை. சேய்னா குழந்தை. சேயோன்னா சேய் போன்றவன். தாழ்னா திருவடிகள். இறைவனை வணங்க அடி முதல் முடி வரை எனும் முறை மேற்கொள்ளல் மரபு. மாருத வீரர்னா சிறந்த தேர் வீரர்கள் என்று பொருள். மலிந்தனா நிறைந்த. மா முனிவோர்னா தவத்தில் சிறந்த முனிவர்கள். கானம்னா இசை. ஞானம்னா அறிவு. அழுக்காறுனா பொறாமை. அழுக்காறுனா பொறாமை. ஆக்கம்னா செல்வம். இழுக்கம்னா ஒழுக்கம் தவறுதல் என்று பொருள். உரம்னா வலிமை. உறவோர்னா வலிமை உடையவர். உலகம் என்பதன் இடவாகு பெயர். ஏதம்னா குற்றம். ஒல்லானா இயலா. ஒழுகுனா பழகு. ஒல்குதல்னா சுருங்குதல் கமா குறைதலை குறிக்கும். ஓத்துனா மறை. தேர்னா ஆராய்ந்து தெளிந்து அறிதல். பரிந்தோம்பி கவலையோடு ஆராய்ந்து பாதுகாத்து. பிறப்பொழுக்கம் நற்குடி பிறப்பு. விழுப்பம்னா மேன்மை, சிறப்பம்னு கூட குறிப்பிடலாம். வழுக்கினா மறந்து அல்லது தவறி. இகல், இகல்னா பகைன்னு குறிப்பிடலாம், கருத்து வேறுபாடு. இணர்னா பூங்கொத்து. இனிதாதல்னா கேட்டார்க்கு இன்பம் பயத்தல். ஊழ்த்தல்னா மலர்தல். ஓம்பல்னா காத்து கொள்க. காத்தோம்பல்னா போற்றி காத்தல். காமுறுதல்னா விரும்புதல். கேட்டார்னா நண்பர். கேடுனா அழிவு. கேளார் என்பதன் பொருள் பகைவர். கோல்னா கொள்கை.
சொலல் வல்லன்னா பேச்சு வன்மை வாய்ந்தவன். சொல்வன்மைனா பிறர் உள்ளங்களை கவரும் வகையில் பேசும் தன்மை. சொல்வன்மைனா பிறர் உள்ளங்களை கவரும் வகையில் பேசும் தன்மை. சோர்விலன் குற்றமற்ற சொற்களை பேசக்கூடியவன். சோர்விலன்னா குற்றமற்ற சொற்களை பேசக்கூடியவன். சோர்வுனா குற்றம் என்று பொருள். ஞாலம்னா உலகம். தேற்றாதார்னா தெளியாதவர். நாணலம் எனும் நலன் என்பது பேச்சு வன்மை என்னும் செல்வம். பேச்சு வன்மை என்னும் செல்வம். நாரானா மணக்காத என்று பொருள். நிரல்னா வரி என்று பொருள். நிரல்னா வரி என்று பொருள். பிணித்தல்னா சேர்த்தல் அல்லது நண்பராக செய்தல். நண்பராக செய்தல். மாட்சி என்பதன் பொருள் பெருமை. இனன் இல் ஊர். இனன் இல் ஊர்னா நம்மவர் இல்லாத ஓர் அயலூர். நசை என்பதன் பொருள் விருப்பம். நல்குவர் என்பதன் பொருள் அருளுவர். நீப்பின் என்பதன் பொருள் பிரிவாராயின். பார்வல் என்பதன் பொருள் பார்வை. புன்கண் என்பதன் பொருள் துன்பம். வல்வரவுனா விரைந்து வருகை. அகழினா அகழப்பெற்ற பள்ளம். அருப்பம் என்பதன் பொருள் அரண். அழுவம் என்பதன் பொருள் போர்க்களம். இடுபு என்பதன் பொருள் இடுதல். இருத்து என்பதன் பொருள் அழித்து. உண்டு என்பதன் பொருள் கை கொண்டு. ஊன் துவையடிசீல். ஊன் துவையடிசீல்னா ஊனும் அரிசியும் குழைய சமைத்த உணவு. ஊன் துவையடிசீல்னா ஊனும் அரிசியும், அதாவது இறைச்சியும் அரிசியும் குழைய சமைத்த உணவுன்னு சொல்லலாம். ஏனினா எல்லை. ஓச்சினா வீசி என்று பொருள். கடந்து என்பதன் பொருள் போரிட்டு வென்று. கனையெழு திரட்சிமிக்க கணைய மரம். கதவம்னா வாயில் கதவு. கதுனா வடுன்னு சொல்லலாம். கதுவாய்னா வடுக்களை கொண்ட ஈண்டு முனை முறிந்த என்னும் பொருளில் வந்துள்ளது. கமஞ்சூல்னா நிறைசூல் என்று பொருள். குண்டுனா ஆழம் குழி என்று பொருள். தாயம்னா வழி வழி வரும் உரிமை. திணினா திண்மை திட்பம். துணங்கைனா ஒரு வகை கூத்து, அதாவது வென்ற மன்னர் போர்க்களத்தில் துணங்கை கூத்து ஆடுதல் மரபு. துணங்கைனா ஒரு வகை கூத்தை குறிப்பிடக்கூடியது. துலங்குனா அசைவு என்று பொருள். தூணினா அம்பரா தூணி, அம்புகள் வைக்கப்படுவதற்கான கூடுதான் அம்பரா தூணின்னு சொல்லுவாங்க. தோல்னா ஈண்டு கேடயம் எனும் பொருளில் வந்துள்ளது. தோல்னா கேடயம். நனந்தலைனா அகன்ற உள்ளிடம். ஞாட்புனா போர்க்களம். நொசிவுனா வளைவு. பிறங்குனா குவிந்து. பீடு என்பதன் பொருள் பெருமை. பீடுனா பெருமை. பீடர் என்பதன் பொருள் பெருமையுடையவர். பொலம் என்பதன் பொருள் பொன். பொறி என்பதன் பொருள் புள்ளி. மூரி என்பதன் பொருள் வலிமை. வயங்கு என்பதன் பொருள் விலங்கு. விலங்குதல் என்ன குறுக்கிடுதல் தடுத்தல் என்று பொருள். வழி கடவும்னா காற்று மோதி செலுத்தும்.
விழுமியோர்னா சிறந்தோர், மரப்பண்பு நிறைய பெற்றவர் தான் விழுமியோர். எக்கர்னா மணல் திட்டு. மானா கருமை, அழகு, அறிவு, அன்னம், ஓரெண், மரம், விலங்கு, தாய், வண்டு, வயல், அரிசி ஆகிய பொருள்களை தரும். மா என்பது கருமை, அழகு, அறிவு, அன்னம், ஓரெண், மரம், விலங்கு, தாய், வண்டு, வயல், அரிசி. முண்டகம் என்பதன் பொருள் தாமரை. அல்கு என்பதன் பொருள் தங்கு. அளவி என்பதன் பொருள் தேவையென திரி. அளந்தவர்னா தேவையென்று திரிபவர். நோன்றல்னா பொறுத்தல். இரவலர்னா இறப்போர், ஏற்போர், பிச்சை எடுத்துண்போர். இரவலர் என்பவர் யாரெல்லாம் குறிக்கும்னா இறப்போர், ஏற்போர், பிச்சை எடுத்துண்போரை குறிக்கும். கடினா காவல். கடுமான்னா சிங்கம், மான், புலி, குதிரை ஆகியவைகளை குறிக்கும். கடுமான் என்பதன் பொருள் சிங்கத்தையும் குறிக்கும், மானையும் குறிக்கும், புலியை குறிக்கும், குதிரையை குறிக்கும். பிணித்தல்னா சேர்த்து கட்டுதல். புரவலர்னா அரசர், காப்போர், கொடையாளர். காட்சினா கண்ணுறுதல். கேளிர்னா சுற்றத்தவர். தண்டுளினா மழை. புனைனா தெப்பம். பொருதுனா அழைத்து புரட்டி. மல்லல்னா வளம், பொலிவு, அழகு என்று பொருள். மாட்சினா அழகு, பெருமை, நன்மை, மகிமை, விளக்கம், இயல்பு. முனிவுனா வெறுப்பு, சினத்தை குறிக்கும். முறைவழி ஊழ், வினையின் வழி. வானம்னா மேகம். இடும்பைனா துன்பம் என்று பொருள். உய்யானம்னா அரசர் விளையாடும் சோலை. உய்யானம் என்பதன் பொருள் அரசர் விளையாடும் சோலை. உயங்குனா வருத்து. ஏதுனா காரணம். தூணா தூய்மை, தூத்தகை, தூணீர். பந்தர்னா பந்தல், மலர் கொண்ட மரங்கள் அடர்ந்த சோலை தான் மரப்பந்தர்னு சொல்லலாம். பூட்கைனா மேற்கோள். அணினா அழகு. ஹம்னா அழகிய. அஞ்சரதன்னா பிரம்மன். அஞ்சரதன் என்பதன் பொருள் பிரம்மன். அவுணன்னா அசுரன். அனிலம்னா காற்று. ஆசுகம்னா அம்பு. ஆதவன்னா ஞாயிறு. உற்பவம்னா பிறப்பு. உரலனா போல. எழிலினா மேகம். எள் என்பதன் பொருள் ஞாயிறு. ஏறு என்பதன் பொருள் இடி. கரானா முதலை என்று பொருள். கவனம்னா வெம்மை, விரைவு. காயா என்பதன் பொருள் ஒரு வகை மரத்தை குறிக்கும். கூற்றுனா கூற்றுவன் யமனை குறிக்கும். புணரினா கடலை குறிக்கும். தரங்கம்னா அலையை குறிக்கும். துரகம்னா குதிரை. துளம்னா துளசி. தொடையல்னா மாலை. தோன்றல்னா வீரன். நயனா விரும்பு. மகம்னா வேள்வி. மல்லல்னா வளம். வெற்புனா மலை. மருத்துவன்னா திருதராட்டிரன். மருத்துவன் என்றாலே என்ற பொருள் என்னன்னா, மருத்துவன் என்பதன் பொருள் திருதராட்டிரன். உரம்னா வலிமை. கரம்னா கை. கண்ணல்னா கரும்பு. சிரம்னா தலை. தீட்டுனா கூர்மைப்படுத்து. இறைனா வரி. உரு என்பதன் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ், நேர், உருவமை. குருமுனினா அகத்தியர். சித்தம்னா மனம். தாவுனா குற்றம். மன்னா மன்னன். மால்னா மயக்கத்தை குறிக்கும். So 12th ஓல்டு சிறப்பு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய 160 சொற்பொருளை நம்ம முழுமையாக பார்த்துருக்குறோங்க. நிச்சயமாக இதிலேருந்து கொஸ்டின்ஸ் இடம்பெறலாம். அதனால் வீடியோஸை முழுமையாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.